ஒரு காட்டில் அரச மரம் ஒன்று இருந்தது. அந்த அரச மரத்திற்கு கீழே பாம்பு புற்று இருந்தது. தினமும் காகமானது தன்னுடைய கூட்டிலே முட்டை ஈன்றுவிட்டு இரை தேடச் செல்லுமாம். காகம் மரத்தை விட்டு சென்றவுடன் கீழே இருக்கும் பாம்பானது மரத்திற்கு மேலே சென்று காகத்தின் முட்டையை உடைத்து குடித்துவிடும். திரும்பி வந்து பார்க்கும் காகத்திற்கு பெரும் ஏமாற்றமாக இருந்து வந்தது. முட்டை வைத்து குஞ்சு பொரிக்க முடியவில்லையே என்று வேதனையில் துடித்தது. நாம் சென்றவுடன் தினமும் தன்னுடைய முட்டையை உடைத்துச் சாப்பிடுவது யார் என்று கண்டறிய நினைத்தது. ஒரு நாள் காகமானது இரைக்கு தேடுவது போல் சென்றுவிட்டு பாதி வழியிலேயே திரும்பி வந்தது. பாம்பு காகத்தின் முட்டையை உடைத்து குடித்துக் கொண்டிருந்தது. இதை பார்த்த காகத்திற்கு கோபம் தலைக்கேறியது. பாம்பை தன்னுடைய மூக்கிலே கொத்தி சாகடிக்க வேண்டும் என்று பாம்பை துரத்தியது. காகம் வந்ததை அறிந்த பாம்பு சீக்கிரமாய் மரத்தின் கீழ் இறங்கி புற்றுக்குள் சென்று ஒளிந்து கொண்டது. அதன் பிறகு காகத்தால் ஒன்றும் செய்ய முடியவில்லை. இந்த பாம்பை கொல்ல வேண்டும், அப்போதுதான் தன்னுடைய முட்டையை காப்பாற்ற முடியும் என்று காகம் யோசனை செய்தது. காகத்திற்கு இப்போது யோசனை ஒன்று வந்தது. நேராக அந்த நாட்டு ராஜாவின் அந்தபுரத்திற்கு பறந்து சென்றது காகம். அந்தபுரத்தில் தன்னுடைய நகையெல்லாம் கழட்டி வெளியே ஒரு ஓரத்தில் வைத்துவிட்டு ராணி குளித்துக் கொண்டிருந்தாள். இந்த காகமானது ராணியின் நகையில் ஒரு ஆபரண நகையை மட்டும் வாயிலே கவ்விக்கொண்டு மேலே பறந்தது. இதை பார்த்த ராணி, காவலர்களே ஓடிவாங்கள், காவலர்களே ஓடிவாங்கள், என்னுடைய நகையை காகம் ஒன்று தூக்கிச் செல்கிறது என்று கத்தினாள். பெண் காவலர்கள் ஓடிச் சென்று ஆண் காவலர்களிடம் சொல்ல, ஆண் காவலர்கள் அந்த காகத்தை பின்தொடர்ந்து சென்றனர். காகமோ நேராகச் சென்று பாம்பு இருக்கும் புற்றுக்குள் போட்டுவிட்டு மரத்தின் மேல் போய் அமர்ந்து கொண்டது. ராணியும் தோழிகளும் அவ்விடம் வந்து சேர்ந்தார்கள். காவலர்கள் பாம்பு புற்று என்று தயங்கி நின்றார்கள். ராணிக்கோ நகை வேண்டும், அதனால் புற்றை உடைத்து நகையை எடுங்கள் என்று கட்டளையிட்டாள். புற்று உடைக்கப்பட்டது. புற்றிலிருந்து பாம்பு வெளியே வந்தது. காவலர்களால் பாம்பு கொல்லப்பட்டது. புற்றில் இருக்கும் நகையை காவலர்கள் எடுத்த ராணியிடம் ஒப்படைத்தார்கள். இப்போது அரச மரத்தில் காகம் குஞ்சுகள் பொரித்து சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. இக்கதையின் பொருள், பலமில்லையெனினும் புத்தி இருந்தால் எதிரியை வெல்லலாம்.